வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 24/5/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம் நம்ம உங்கள் விவசாய தோழன் சேனலில் டெய்லியும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறேங்க. அது போக ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவுகளும் நம்ம சேனலில் வந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் டெய்லி ஒளிபரப்பிட்டு இருக்கிறேங்க. தொடர்ந்து இந்த பதிவுகளை பார்த்து அனைத்து விவசாயிகளும் பயனடைங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்தலாங்க. பச்சை மிளகாய் இன்று விலை உயர்வுங்க. 15 கிலோ கொண்ட போய் 650, நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி 700 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க பெருவெட்டு மிளகாய். முருங்காய் ஒரு கிலோ கரும்பு முருங்கை 55க்கும், செடி முருங்கை 40 to 50க்கும், மரத்துக்காய் 40 ரூபாயிலிருந்து 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் பெரிய அந்த மாற்றம் இல்லை, ஒரு 5 ரூபா விலை உயர்வுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை 1000 முதல் 1200ங்க. ஒரு கிலோ 50 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 400க்கும் குறைந்தபட்ச விலை 200க்கும் ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க ஆவரேஜாக. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 300 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 600க்கும் குறைந்தபட்ச விலை 500க்கும் ஒரு கிலோ 25 to 30 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு அதிகபட்ச விலை 600க்கும் குறைந்தபட்ச விலை 500க்கும் ஒரு கிலோ 30 to 40 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 400க்கும் குறைந்தபட்ச விலை 300க்கும் ஒரு கிலோ 10 to 12 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 600க்கும் குறைந்தபட்ச விலை 400க்கும் ஒரு கிலோ 15 to 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும் பல்லு பூண்டுகள் 80 to 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் தக்காளி 180க்கும், காஞ்சனா சாகோ தக்காளியில் 140 150க்கும், மதன் இதர தக்காளி 100 to 130க்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி அனைத்து வகையான தக்காளின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை சற்று உயரத் தொடங்கி உள்ளதுன்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி தழை விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி 20 15க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புதினா தழை ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை வெறும் 200 ரூபாய், 200 to 250 விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்குலேருந்து விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ 25 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி கேரட் 35க்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 45க்கும் கிடைக்குதுங்க.
சக்கரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும், 30 கிலோ ஹோல்சேல் ரேட் ப்ரைஸ் 30 கிலோ மூட்டை 600க்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும், பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி 80 to 100க்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 வரைக்கும், மாம்பழம் இப்போ வந்து கோமாங்காய் சீசனுங்க 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 250 to 300 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் விலை வந்து சற்று விலை குறைவாக தான் இருக்குதுங்க, சுறுசுறுப்பு கம்மியாக தான் இருக்குது. 15 கிலோ கொண்ட பை 450 ஃபஸ்ட் குவாலிட்டியும், செகண்ட் குவாலிட்டி வெண்டங்காய் 200 வரைக்கும், கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரை 300க்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரை 200 வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் பவானி 2 டைப் வருதுங்க. சிம்ரன் 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 to 300க்கும், பவானி 25 கிலோ கொண்ட கத்திரி அதிகபட்ச விலையாக 300 to 450 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி பொரியல் தட்டை 200 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 80 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 60 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 120க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30 to 45 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மற்றும் Ottachanthiram பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காட்டுக்குள்ள சீசன் காட்டி அனைத்து மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அதே சின்ன வெங்காயம் தானுங்க. 25 கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் காய் காய் 1300க்கும், நாற்று நட்ட காய் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கும், காட்டுக்குள்ளே ஒரு கிலோ சின்ன வெங்காயம் 40 to 45 வரைக்கும். ஹோல்சேல் மார்க்கெட் திருச்சி, திருப்பூர், வெளியில் பார்த்தீங்கன்னா மதுரை அந்த மாதிரி மார்க்கெட்டில் 52 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் கடந்த 10 நாட்களாகவே ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் இருக்குதுங்க. 35 to 47 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே இன்றைக்கி வாங்கிக்கிறாங்க. காயின் தரத்திற்கேற்ப விற்பனை விலை மாறுபடுங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரியதாக எந்த மாற்றம் இல்லைங்க. கடந்த 10 நாட்களாகவே ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் 20 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் 10 ரூபாய்க்கும் இதே சூழ்நிலையில் தான் தொடர்ந்து மாறி மாறி விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 200 to 300க்கும், செகண்ட் குவாலிட்டி அரசாணி 150க்கும், 25 கிலோ கொண்ட போய் அரசாணிக்காய் மூட்டை 100 to 125க்கும், பூசணிக்காய் ஒரு 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 200 to 250க்கும், காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை 200 to 250க்கும், 24 பூ கொண்ட மூட்டை 300 to 350க்கும் விற்பனை ஆகுதுங்க.
தேங்காய் சிறிய ரக தேங்காய் 10 to 13க்கும், medium size 17 to 22 வரைக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி பருவட்டு தேங்காய் 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க, சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தர்பூசணிக்காய் விலையில் எந்த மாற்றம் பெரிதாக இல்லைங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கடையில் ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை கழிச்சக்காய் 200க்கும், ஃபஸ்ட் குவாலிட்டிக்காய் 250 300க்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை 600க்கும் குறைந்தபட்ச விலையை 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ ஆவரேஜாக 20 ரூபாயிலேருந்து மேலே தான் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வீட்டில் இருந்து கொண்டே நம்ம டெய்லியும் திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டோட நிலவரம் உங்கள் மொபைலுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அனைத்து விவசாயிகளும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்கள் விவசாய குரூப்பில் இருந்தால் நம்ம பதிவு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி.